கர்த்தருக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரர்களே, சங்கீதம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்கு பிரியமானவர்களே, கேடகம், தம்மை நம்புகிறவர்களுக்கு அவர் கேடகமாக இருக்கிறார். இன்றைக்கு எத்தனை பாதுகாப்புகள், எத்தனை கேடகங்கள், எத்தனை உதவிகள் நமக்கு வந்தாலும் அவர் மேல நம்ம நம்பிக்கை வச்சோம்னா நிச்சயமா அவர் நமக்கு கேடகமாக நின்று நம்ம எல்லாவித காரியத்திலிருந்து நம்மை பாதுகாக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஆண்டவருக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு காலை வேளையிலே நான் வெளியே நான் போயிருந்த பொழுது ஒரு இடத்துல நான் அப்படியே குனிந்து நடந்து கொண்டிருந்தேன். அந்த வாக்கிங் போகும்பொழுது அந்த இடத்துல ஒரு பைப் ஒன்று நின்று கொண்டிருந்தது. என்னை அறியாமலே நான் அதை கவனிக்கல, கவனிக்காம கீழே பார்த்து கொண்டே போயிட்டு அந்த பைப்பு சரியாக என்னுடைய இடது கண்ணுல வந்து கரெக்டாக வந்து இடிச்சது. அவரை நம்பினா அவர் பாதுகாக்கிறவரும் அவர் கேடகமாக இருக்கிறார். இந்த நாளிலே நான் அதை அனுபவித்து பார்த்தேன். அது சரியாக என் கண்களுக்குள்ள போயிருந்தா அந்த பைப்பு என் கண்கள் ஒரு கண்கள் இல்லாமல் போயிருக்கும். இன்றைக்கு நான் உங்கள் முன்பாக பேசாமல் போயிருப்பேன். அவரை நம்புகிற எல்லாருக்கும் அவர் கேடகமா இருக்கிறார். அடியே நம்புகிறேன். ஆண்டவருக்கு பிரியமான அன்பு சகோதரனே சகோதரி, நீங்க நம்புங்க. ஆண்டவர் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் உங்க பிள்ளைகளுக்கும் உங்க சந்ததிக்கும் உங்களுடைய எல்லா பொருளாதாரத்துக்கும் அவர் கேடகமா இருந்து உங்களை பாதுகாப்பாராக. ஆமென்.